ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு ரிஷபம். ரிஷபராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ரொம்ப சிறப்பான ஆண்டுனே சொல்லலாம். எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு நல்ல யோககரமான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். அதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலு மாதத்தில் ராகு லாபத்தில் இருக்கார். ஸோ மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் வெளிநாடு மூலமாக நல்ல லாபம் ஏற்படும். வெளிநாடு பிரயாணங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். சனி பத்தாம் இடத்துல இருக்கார். கேந்திரத்தில் சனி இருக்கிறதுனாலையும் தன்னோட வீட்டில் ஸ்ட்ராங்காக, அதாவது கும் கும்பத்தில் அவர் மூலத்திரிகோண ஸ்தானத்தோட ரொம்ப வலிமையாக, அதுவும் குறிப்பாக இந்த சுக்கிரனுடைய வீடுகள் சொல்லக்கூடிய ரிஷபத்துலா வீடுகளுக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி தன் வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. இப்படி எல்லா வகையிலும் பார்க்கும்போது நல்ல சிறப்பான வேலை வாய்ப்புகளும், வேலையிலையும் நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர், ஒரு சில பேருக்கு வெளிநாட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கும். இங்கே இந்தியாவில் வேலை பண்ணுறவங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்கும். அதுபோல் புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு முதல் நாலு மாதத்தில் நல்ல சிறப்பான யோகம் இருக்கும். நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அமோகமான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குரு திக்பலத்தோடையே ராசியில் இருக்கிறாரு. நல்ல தன்னம்பிக்கை, தைரியம், உடல் ரீதியாக நல்ல ஆரோக்கியம்லாம் இருக்கக்கூடிய காலகட்டம். குரு தன்னுடைய பார்வையால் ஐந்து ஏழு ஒம்பது இடங்களை பார்க்கறதுனால பிள்ளைகளால் நல்ல அனுகூலம், நாங்கள் கணவன் மனைவியிடையே நல்ல அன்பு ஒற்றுமையும் பரஸ்பர பிரியம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு இந்த நாலு மாதத்தில் நல்ல திருமண அழைப்புக்கள்லாம் வரும். ஒரு சில பேருக்கு நிச்சயதார்த்தம் நடந்து ஒரு சில நேரங்களில் திருமணம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்ல ஒரு அமைப்பு கொடுத்துரும்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதாலேயே தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகமும், ஸ்பிரிச்சுவல் பிலீஃப்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஆன்மீக சுற்றுலாலாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. நல்ல யோககரமான டைம். சரி, இப்போது ஏப்ரல் மாதம் தாண்டி மேலேருந்து டிசம்பர் வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தோம், குரு இரண்டாம் இடமான தன குடும்பஸ்தானத்திலேயே தனக்காரகன் போயிடுறாரு. ஸோ இதுவே சிறப்பான அமைப்பு. ஸோ குருவோடைய பெயர்ச்சி சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். சனி என்ன பண்ணுறாரு அப்படின்னா பதினோராம் இடத்துக்கு வர்றாரு. சனி எப்பவுமே பதினோராம் இடம் வந்தாலே ரொம்ப லாபகரம்னே சொல்லலாம். குருவோட வீட்டில், அதுவும் குரு வேறு ரெண்டாம் இடத்துல இருக்கார், அவர் வீட்டில் இருக்கக்கூடிய சனி நல்ல லாபமாக லாபகரமாக இருக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். ராகு இப்போ பத்தாம் இடத்துக்கு வர்றாரு, தொழில் ஸ்தானத்துக்கு. கேது வந்து நாலாம் இடத்துக்கு வர்றாரு. ஸோ இந்த அமைப்பு எப்படி பார்க்கும்போது சனி போலவே செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ராகு திருப்பியும் இந்த வேலை விஷயத்துலலாம் நல்ல சுப பலன்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்க போகிறாரு. ஸோ அதில் எந்த மாற்றமுமே இல்லை. ஸோ குரு வேற இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை தன்னுடைய பார்வையால் சுபத்துவப்படுத்துறதால இவங்களுக்கு வேலை விஷயமும் அந்த வேலையில் இருக்கக்கூடிய நல்ல அமைப்புக்கெல்லாம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் மா ஏப்ரல் மாதத்துக்கு மேலே கூட வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோககரமான காலகட்டம்ங்கிறது அது திருப்பியும் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும்னு சொல்லலாம். இப்போ அதே வந்து சனி லாபத்தில் இருக்கார், ராகு தொழில் ஸ்தானத்தில் இருக்கார்.
குரு வந்து தனஸ்தானத்தில் வர வந்துட்டார். தன்னுடைய பார்வையால் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. இப்படி எல்லா அமைப்பு வச்சு பார்க்கும்போது கடைசி எட்டு மாதத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டம், பங்கு சந்தையில் லாபம் பார்க்க முடியும், லாட்ரி டிக்கெட்ஸ், கேம்பிளிங் மூலமாக பணம் வரக்கூடிய சூழல்லாம் இருக்கும். ஒரு சில பேர் வந்து லோன் எடுத்து வீடு கட்டுவாங்க, வண்டி வாகன சேர்க்கை அமையும். ஒரு சில பேருக்கு புதுசாக காரு பங்களாலாம் வந்து வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். அவரவர்களுடைய நிலைமையை பொறுத்து இந்த பர்சன்டேஜ். ஒரு ஒருவேளை ஒருத்தர் ஒரு கம்பெனியில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சேலரியில் இருக்கார் அப்படின்னா அவர் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் அவரோட முன்னேற்றம் வரும். அதுவே ஒருத்தர் ஒரு ஐம்பது கோடியில் பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு ஐம்பது கோடியிலேருந்து ஒரு நூறு கோடி வரைக்கும் பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஸோ அவரவருடைய நிலைமையிலிருந்து ஒரு ஏற்றம், ஒரு அடுத்த லெவல் ஏற்றம் கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை எல்லாமே அமையும். புதிய பிஸ்னஸ் நிறைய பேர் தொடங்குவாங்க, அதில் வெற்றி அடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு சில பேர் சோஷியல் மீடியாவில் ஷைன் ஆவாங்க. சோஷியல் மீடியாவில் இது வரைக்கும் அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியாதவங்க கூட இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். பொருளாதார ரீதியாக நல்ல மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தி பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதாவது எல்லா ராசிகளையும் கம்பேர் பண்ணும்போது ரிஷபராசிக்கு தான் அதிகபட்ச நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டுன்னே சொல்லலாம். ரிஷபராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுமார் ஒம்பது வரவும் ஒரே ஒரு செலவு தான். அப்படி பார்க்கும்போது நல்ல விஷயங்கள் சுமார் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நடக்கும், கெட்ட விஷயங்கள் ஒரு பத்து சதவீதம் வரைக்கும் நடக்கும். ஸோ டேஞ்சபிள் பெனிஃபிட்ஸ், அவங்களுக்கு வரக்கூடிய பணம் எவ்வளோ, அவங்களோட பொருளாதார மேன்மை நல்ல விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நல்லா இருக்கும் அவங்களுக்கு. அதுலேயும் குறிப்பாக கிருத்திகை முதல் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சுமார் எண்பத்தைந்து சதவீதம் நல்ல பலனும், சந்திரனுடைய ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுமார் தொண்ணூறு சதவீதமும், செவ்வாயோட மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சுமார் தொண்ணூத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.